ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சொந்தமாக வீடு நிலம் வாங்க செய்ய வேண்டிய பூஜை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து கடுமையாக வந்து உழைத்து தங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டையோ அல்லது நிலத்தையோ வாங்கணும்னு சொல்லி தான் ஆசைப்படுவார்கள். சொந்த வீடு என்பது பலருக்கும் கனவாக இருக்கிறது. அதை நினைவாக்குவதற்காகத்தான் பலவிதமான முயற்சிகளை செய்தும் ஏதோ ஒரு ரூபத்தில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க செய்ய வேண்டிய ஒரு மண்பானை பூஜை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். பலரும் வந்து சொந்தமாக வீடு வாங்கணும்னு சொன்னால் நிலத்துக்குரிய வந்து கிரகமாக இருக்கக்கூடியவர் நவகிரகங்களில் ஒருவராக இருக்கும் செவ்வாய் பகவானையும், செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையாக திகழக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வார்கள். இவர்களை வழிபாடு செய்வதோடு பூமி தேவியையும் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் பூமி தேவியின் அருளால் நமக்கு சொந்தமாக வீடோ நிலமோ அமையும். அப்படி செய்ய வேண்டிய பூமி தேவி வழிபாட்டை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு புதிதாக வாங்கிய ஒரு மண் பானை வேணும். இந்த மண் பானையை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். சிறிய அளவில் இருந்தால் கூட போதும். இந்த மண்பானையை சுற்றி மஞ்சள் தடவி வந்து அதற்கு குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். பிறகு வந்து நீங்கள் வந்து குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டின் முன் பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்து அந்த மண்பானையில் கழுத்து வரை போடணும். பிறகு வந்து இந்த மண்பானையை மூடுவதற்காக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் மஞ்சள் மற்றது பன்னீரை தடவி நிழலில் வந்து காய வச்சுட்டு அதை எடுத்து வச்சு கொள்ளுங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதாவது சந்திராட்சமம் இல்லாத நாளாக பார்த்தோம் அன்றைக்கு வந்து வரக்கூடிய நல்ல நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டை வச்சு கொள்ளணும். அந்த பித்தளை தட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே பச்சரிசியை கொட்டி அந்த பச்சரிசிக்கு மேலே நாம் தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த மண்பானையை வைக்கணும். பிறகு அதில் 101 எண்ணிக்கையில் வந்து 1 ரூபாய் நாணயங்களை போடணும். இப்பொழுது வந்து இந்த பானையை வந்து நாம் ஏற்கனவே தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணியால் நன்றாக கட்டிவிடணும். இவ்வாறு கட்டினதுக்கு பிறகு அந்த மஞ்சள் துணிக்கு மேலே 3 சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா மலர்களை வச்சு ஓம் நமோ பூமியை நமக இந்த மந்திரத்தை 108 முறை கூறி ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி வந்து தொடர்ச்சியாக 48 நாட்கள் தினமும் 3 ரோஜா பூக்களை வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் பூமி தேவியின் அருளால் விரைவிலேயே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சொந்த வீடு வாங்கிய பிறகு நீங்கள் வாங்கி அந்த சொந்த வீட்டில் வாசலில் பார்த்தீங்கன்னா மண்பானையில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை போட்டு விடணும். பிறகு வந்து 101 ரூபாய் பெருமாள் கோவிலில் வந்து நீங்கள் உண்டியலில் வந்து சேர்த்து விடலாம். சொந்தமாக வீடு நிலம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க இந்த மண்பானை பூஜையை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய்ய வந்து விரைவிலே அவர்களின் கனவு வந்து நினைவாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.